வணக்கம். இன்றைய சொல்ல மறந்த கதையில் தமிழகத்தின் இன்னொரு வீர போராளி குறித்து உங்களோடு பேச வந்திருக்கேன். நான் தன் மொத்த வாழ்வையும் தாய் மண்ணின் நலனுக்காகவே அர்ப்பணம் செய்த ஒரு அசகாய சூரனை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டத்தின் பரமக்குடிக்கு அருகே உள்ள ஒரு சின்ன குக்கிராமத்தில் பிறந்த வெள்ளையன் சேர்வை அப்படிங்கிற இணையில்லாத வீரன் தான் நம்ம கதையோட நாயகன். ராமநாதபுரம் வரலாற்றில் தளவாய் வெள்ளையன் சேர்வை அப்படின்னு ஒரு மகத்தான வீரன் உண்டு. அவர் வந்து கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அவரை பற்றி பேச போகிறதில்ல. இன்றைய கதையோட நாயகன் வந்து ஒரு போர் வீரர், வாழ்நாள் முழுவதும் பல்வேறு போர்களில் கழித்த ஒரு போராளி, இணையில்லாத நாட்டு பற்று கொண்டவர். அந்த வெள்ளையன் சேர்வையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். ராமநாதபுரம் சேதுபதியின் படையில் வீரராக வாழ்வை தொடங்கிய வெள்ளையன் சேர்வைக்கு வாழ்வீச்சு, வேல்வீச்சு, சுருள்வாள், சிலம்பாட்டம், குதிரையேற்றம், வில்வித்தை இது எல்லாமும் தெரியும். இது மட்டும் இல்லை, துப்பாக்கி சுடுறதுலையும் நம்ம ஆள் மகா கில்லாடி. சுட்டா ஒரு குண்டு கூட வீணாகாது. எதை குறி வைக்கிறாரோ அந்த குறியை கச்சிதமாக அடிக்கக்கூடிய கில்லாடி நம்ம வெள்ளையன் சேர்வை. போர்க்களத்தில் சூறாவளி போல சுழலுகின்ற திறமை கொண்டவர். அவருக்கு வெள்ளைக்காரங்கன்னா நம்ம வெள்ளையன் சேர்வைக்கு வேப்பங்காய் தான். வெள்ளையருக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திய எல்லா போர்க்களங்களிலும் அவர் இருந்தார் அவர் வாழ்ந்த காலத்தில் அப்படின்னு ஒரு குறிப்புகள் சொல்லுகின்றன. முதல் முதல்ல வெள்ளையருக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திய கட்டபொம்மனின் படையில் இணைந்து தான் வெள்ளையன் சேர்வை முதல்ல போரிட்டார் அப்படின்னு அவரது வரலாற்று குறிப்பு சொல்லுது. கட்டபொம்மு வீரகாலை வீழ்ந்த பிறகு ஊமைத்துறையின் போர்களில் வெள்ளையன் சேர்வை வீர சேவை ஆற்றினார். பாளையங்கோட்டை சிறையில் பாஞ்சாலங்குறிச்சி முதல் போருக்கு பிறகு ஊமைத்துரையை பாளையங்கோட்டை சிறையில் அடைச்சிருக்காங்க. அந்த சிறையிலிருந்து மீட்டார்கள் ஊமைத்துரையை. அந்த ஊமைத்துரையை சிறையிலிருந்து மீட்ட படைக்கு முதல் வரிசையில் நின்றவர் நம்முடைய வெள்ளையன் சேர்வை தான். அதன் பிறகு ஊமைத்துரை போரிட்ட எல்லா போர்களிலும் வெள்ளையன் சேர்வை என்ற வீரனுக்கு பங்குண்டு. ஊமைத்துறையின் போர்களோடு மருது சகோதரர்களின் போர்களும் பங்கேற்றன. ரெண்டு போரும் இணைந்து தான் நடந்தது. ஊமைத்துரை மருது சகோதரர்களோடு இணைந்து தான் பிறகு வெள்ளையர்களை எதிர்த்தார். இப்போ மருது சகோதரர்களின் படையிலையும் இணைந்து வெள்ளையர்களை வீறு கொண்டு எதிர்த்தார் நம்முடைய வெள்ளையன் சேர்வை.
மருது சகோதரர்கள் வீழ்ந்த காளையார் கோவில் போர்க்களத்தில் போரிட்டவர் நம்முடைய வெள்ளையன் சேர்வை. ஆனால் அங்கே பிடிபட்ட 500 சொச்சம் பேரில் பிடிபடாத ஒரே ஆள் நம்முடைய வெள்ளையன் சேர்வை தான். அங்கிருந்து தப்பி போன வீர வேங்கை வெள்ளையன் சேர்வை. இதன் பிறகு வெள்ளையருக்கு எதிராக கூட்டுப்படையை உருவாக்கினார் விருப்பாச்சி கோபால் நாயக்கர். அந்த விருப்பாச்சி கோபால் நாயக்கரின் படையில இணைந்தும் வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டார் நம்முடைய வெள்ளையன் சேர்வை. வெள்ளைக்காரங்கன்னா அவருக்கு ஆகவே ஆகாது. இந்த நாட்டை அடிமைப்படுத்த வந்தவர்கள். என் நாடு சுதந்திர நாடு, சுதந்திர பூமி, அவருக்கு சுதந்திரமான நாட்டில் வாழணும். சுதந்திரத்திற்காக எந்த படை போரிடுகிறதோ அந்த படையில முதல் ஆளாக நிற்பார் வெள்ளையன் சேர்வை. அப்படி போரிட்டார். விருப்பாச்சி கோபால் நாயக்கரோடு ஹைதர் அலியின் படைகளும் இணைந்து போரிட்டது. இப்போ விருப்பாச்சி கோபால் நாயக்கரின் படை வீழ்கிறது, ஹைதர் அலி படையில போய் இணைகிறார் நம்ம ஆளு. திப்பு சுல்தானோட படையில இணைகிறார். அங்கிருந்து இணைந்து துப்பாக்கி ஏந்தி வெள்ளையர்களை எதிர்த்து போரிடுகிறார். நவீன போர் முறையை கற்றுக்கிறார். அந்த போரிலும் எக்ஸ்பர்ட். அங்கே போரிடுகிறார். 6 அடி உயரம், ஆஜானு பாகுவா இருப்பார் நம்ம ஆளு. அதனால வெள்ளையன் சேர்வையை ஏற்க எந்த படையும் மறுத்ததே இல்லை. தான் பங்கேற்ற எல்லா போரிலும் எதிரிகளை வீழ்த்தியே பழக்கப்பட்டவர். எந்த போரிலும் காயம்பட்டு விழுந்ததே கிடையாது. எதிரி வீழ்த்திட்டான், காயத்தோட படுகாயத்தோடு போர்க்களத்தில் அவர் விழுந்ததா சரித்திரமே இல்லை. அவருடைய குறிப்புகள் அது இல்லவே இல்லை. போர்க்களத்தில் காயம்பட்டிருக்கும், ஆனால் அது வந்து வீழ்த்து கிடக்கக்கூடிய காயம் இல்லை. அவர் தான் மற்றவர்களை காயப்படுத்தியிருப்பார், அவர் தான் எதிரிகளை வீழ்த்தியிருப்பார். அப்படி ஒரு வீரன். போர்க்களத்தில் பார்க்கவே முடியாத அரிதிலும் அரிதான வீரர்கள் தான் அப்படி இருப்பாங்க. அவ்வளோ அசகாய சூரன். திப்பு சுல்தான் இறுதி போரான ஸ்ரீரங்கப்பட்டினம் போரிலும் வெள்ளையன் சேர்வை பங்கேற்றதாக பிரிட்டிஷ் போர்க்குறிப்புகள் சொல்லுது. பிரிட்டிஷ் அதிகாரியான பானர்மேன், வெல்லஸ்லி உள்ளிட்ட பலரது குறிப்புகளில் வெள்ளையன் சேர்வை அப்படிங்கிற அந்த வீரனை பற்றிய குறிப்பு இருக்குது. இந்த போர்களிலெல்லாம் போரிட்ட இவரை வந்து அவங்க நோட் பண்றாங்க. இவன் அசகாயனா இருக்கிறான், இவனை பிடிக்க முடியல, இவனை வீழ்த்த முடியல, இவனை கைது பண்ண பாருங்கிறாங்க. இந்த வெள்ளையர்களின் கையில சிக்கவே இல்லை. அப்படி ஒரு தீரம். எந்த பொருளும் பிடிபடலை. திப்பு சுல்தான் வீழ்ந்து விடுறாரு. வீழ்ந்த பிறகு அவருக்கு இந்த மண்ணின் மீது வெறுப்பு வருகிறது. வீரமற்ற கோழைகளா இருக்கிறாங்க, இவங்களோடு வாழ எனக்கு பிடிக்கல. தாய் மண்ணுக்காக போரிட துணியாத வெற்று மனிதரோடு வாழ்வதை அந்த சுத்த வீரன் வெறுத்தார். இனி இந்த மண்ணில் நான் வாழ மாட்டேன்டா, உங்களுக்கு வீரம்னா என்னன்னு தெரியல, சுதந்திரம்னா என்னன்னு தெரியல, தியாகம்னா என்னன்னு தெரியல, போர்னா என்னன்னு தெரியல அப்படிங்கிறத நினைச்சிட்டு தமிழகத்தை விட்டு நீங்கினார். அவர் மலேசியாவில் குடியேறியதாக நாட்டார் வழக்கில் குறிப்பிருக்கிறது. அவரை பிடிக்க வெள்ளையர்கள் எத்தனையோ முயற்சி செய்து அது முடியாமல் போனது. இறுதி வரை சுதந்திர மனிதனாக, தனக்குத்தானே ராஜாவாக அந்த மாவீரன் மலேசியா மண்ணில் வாழ்ந்து மறைந்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஆனால் நம்ம சரித்திரத்தில் அந்த தீரனுக்கு எவ்வளோ இடம் கொடுத்துருக்கோம், எவ்வளோ சொல்லியிருக்கோம்? ஒரே ஒரு வரி மட்டும் எங்கோ ஒரு மூலையில் இருக்குது. சிவகங்கை சீமையாண்ட மருதிருவர் இருக்காங்கல்ல, அவங்க போர் குறித்த குறிப்புகளில் வெள்ளையன் சேர்வையோட பேர் இருக்கு. இதை தாண்டி வாழ்நாள் எல்லாம் வெள்ளையரை எதிர்த்து போரிட்ட அந்த வீராதி வீரனுக்கு நாம் சொல்ல மறந்து போனோம் இல்லையா? அதனால்தான் நான் இன்று உங்களிடம் அந்த வெள்ளையன் சேர்வையை குறித்து சொல்ல வந்திருக்கேன். பிரிட்டிஷ் குறிப்புகளில் இருக்குது, நாட்டார் வழக்கில் ஒரு சில குறிப்புகளில் ஒரு சில வரிகளில் இருக்குது. அந்த வீரன் இந்த நாட்டுக்காக போராடினா, இந்த நாட்டில் போராடாத மனிதர்களை பார்த்த பிறகு வெறுத்து போய் இந்த மலேசியா மண்ணுக்குள்ளே போய் செட்டில் ஆனவர் தான். அவருடைய சந்ததிகள் இன்றைக்கும் மலேசிய நாட்டில் இருக்கிறாங்க. இப்படி ஒரு வீரனை, சொல்ல மறந்து போன வீரனின் கதையை இனியாவது சொல்வோமா? இனி சொல்லித்தான் ஆக வேண்டும். அந்த வெள்ளையன் சேர்வையின் பெயரை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். வழி வழியாக இது மாதிரி வீரர்களின் கதையை சொல்லி வளருங்கள் பிள்ளைகளை. இன்னும் ஒரு சொல்ல மறந்த கதையோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.